வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
கடந்த ரெண்டு வாரமா வந்து Chennai யில பெய்த மழையை வந்து பேசணும். நம்ம சொல்லி கூட இருந்தோம். அதாவது இவங்களை பத்தி நெகட்டிவா பேசுறது நம்மளுடைய இன்டென்ஷன் இல்ல, ஆனா இதே தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப என்னன்னா இயற்கை கூட இவங்களுடைய அந்த ஆட்சியை வந்து பொறுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ இவ்வளவு நாள் வந்து Chennai யில மழை பிரச்சனை இருந்தது. எப்பயுமே இந்த மாதிரியான பேரிடர் நடக்காத ஒரு இடம்னா தென் மாவட்டங்கள்ல, அங்கேயும் கூட பெரிய மழை வந்து மக்கள் பயங்கரமா அவதிப்பட்டிருக்காங்க. இவ்வளவு எல்லாம் அவதிப்பட்டிருக்கிறாங்க. ஆனா நம்ம முதல்வர் வந்து டெல்லிக்கு போயிட்டாரு. சோ என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியை பத்தி பேசுறதுக்காக போயிருக்காரு. சோ நிறைய பேர் வந்து அதை கேட்ட உடனே நாங்க வந்து உதவி கேட்கறதுக்காக பிரதமரை வந்து மீட் பண்றோம் அப்படின்ற ஒரு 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 சாக்கு சொல்லி அப்புறம் பிரதமரையும் மீட் பண்ணிட்டாங்க. பிரதமர் அந்த விதத்துல எவ்வளவு ஒரு நல்லவரா இருக்கிறாரு பாருங்க. இப்படி வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு டைமை கொடுத்து அவங்கள வந்து பாக்குறாரு. ஆனா இவங்க வந்து முதல்வரே போய் உதவி கேட்கணுன்ற அவசியம் இல்லை. அதாவது இந்த மாதிரியான ஒரு மேஜர் டிசாஸ்டர் நடக்கிற நேரத்துல அவர் தான் வந்து அங்க இருக்கணும், அவர் தான் வந்து அந்த அதிகாரிகளை வந்து ஆப்ரேட் பண்ணணும். ஆனா இவர் நான் அங்க போறேன் அப்படின்னா கொடுமை கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கை மட்டும் இல்லை, எல்லாமே இவங்களுக்கு எதிர்தான் தான் நடக்குது. அந்த இந்தி கூட்டணியில ஹிந்தியில பேசாம இங்கிலீஷ்ல பேசுங்கன்னு சொன்ன உடனே செருப்பால் அடிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் இந்தியால தானே இருக்கிறீங்க. நிதிஷ்குமார் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிருக்கிறாரு. நீங்க எல்லாம் இந்தியால தானே இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு ஹிந்தி தெரியல, முதல்ல போய் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா அப்படின்னு காரி துப்பி இருக்கிறாங்க.
ஆஹ் சார், நாம இன்னைக்கு நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட நீங்க சொன்ன மாதிரி தென் தமிழகம், நான் பிறந்த ஊர் இருக்கிறதுலயே ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் தான். ஆஹ் அதுல வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அங்க வந்து மழையினால பிரச்சனை கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் நம்ம Chennai மாதிரி இடங்கள்ல தண்ணீர் போக வழி இல்லாமல் இங்க பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் அங்க உண்மையான பிரச்சனை, மனசாட்சி இருக்கிற எல்லாரும் ஒத்துக்க கூடியது என்ன அப்படின்னா, ஆஹ் தாமிரபரணி தமிழகத்திலேயே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணீர் இருக்கக்கூடியது சார். அந்த கரையை பலப்படுத்தாமல் விட்டதுடைய ஒரு விஷயம்தான் பல்வேறு இடங்கள்ல போற போக்குல அது வந்து ஆக்சுவலா நீங்க எங்களுடைய அந்த ரிவர் எப்படி ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா நான் அந்த ஊர்ல பிறந்திருக்கிறேன், அங்கதான் நான் வளர்ந்திருக்கிறேன். ஆஹ் எங்களுக்கு அந்த ஆறு அவ்வளவு நல்ல பரிச்சயம். இத்தனை பெரிய வெள்ளம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இதற்கு முன்னாடி ஒரு வெள்ளம் வந்துச்சு. அப்ப கூட அந்த அணைக்கட்டை தாண்டாமல் அவ்வளவு அழகா போயிட்டு இருந்தது. ஏன்னா அப்ப கரையெல்லாம் பலப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. வெயில் காலம் வரும் பொழுது தண்ணீர் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ கரையெல்லாம் பலப்படுத்துவாங்க. நீங்க எங்களுடைய ஸ்ரீவைகுண்டத்தை எடுத்தாலே மூன்று இடங்களை சுத்தி அங்க தண்ணி ஊருக்குள்ள போய் கோயில்கள் மட்டுமில்லாமல் முதல் முறையாக போட்ல போய் ரெஸ்கியூ பண்ணக்கூடிய அளவிற்கு இருந்தது. தூத்துக்குடி விளாத்திக்குளம் அந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் வந்து ட்ரை ஏரியா. அங்க வந்து அவ்வளவு ஒரு வெள்ளம் இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துலதான் கொஞ்சம் கொஞ்சமாக அங்க வடிய ஆரம்பிச்சிருக்குது நிறைய இடங்கள்ல. அஹ் வெள்ளிக்கிழமை வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்களை ரீச்சே பண்ண முடியாம இருந்தது. இத்தனைக்கும் காரணம் தொண்ணூறு சென்டிமீட்டர் மழை மட்டும் காரணம் இல்ல. அந்த அட்லீஸ்ட் வந்து இங்க வந்து நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கு. அங்க வந்து அந்த கரையை பலப்படுத்தி இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த தண்ணி முழுக்க நேர போய் கடல்ல கலந்திருக்கும், எந்த பாதிப்பும் இல்லாமல். பல்வேறு இடங்கள்ல இப்ப கருங்குளமாக இருக்கட்டும், அங்க இருக்க இருந்து தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய வழியாக இருக்கட்டும், பெருங்குளமாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல உள்ளுக்குள்ளார நீங்க பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த வாய்க்காலும் ஆறும் போற இடத்துல அந்த மணல் மேடு உடைஞ்சு உடைஞ்சு ஊருக்குள்ள தண்ணி வந்து அப்படிதான் அங்க தண்ணி வந்திருக்குது.
நீங்க வந்து அந்த ஊரை சேர்ந்தவங்க, உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு, நீங்களும் நிறைய பேரோட சேர்ந்து நிறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா அரசாங்கம் பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. ஒரு அமைச்சரை கூட களத்துல இருக்கிறாரு அப்படின்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா மூணு நாளுக்கு அப்புறம் அந்த அமைச்சரையே போய் இவங்க வந்து மீட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஏன் இந்த நேரத்துல
அததான் சார் எக்ஸாக்டா நீங்க ரொம்ப சரியா சொல்லிட்டீங்க, ரொம்ப சரியா சொல்லிட்டீங்க. ஆக்சுவலா ஆஹ் ஒரு அமைச்சர் இப்போ வந்து ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சிக்கு அடையாளம் பாருங்க. ரெட் அலர்ட்னு வானிலை மையம் சொன்ன பிறகு கூட நீங்க ஒரு பிரைவேட் வெதர்மேனை வச்சு பேசுவீங்க. அதற்கப்புறம் ரெட் அலர்ட்னு சொன்னீங்களே, அதுல எவ்வளவு சென்டிமீட்டர்னு மழை சொல்லுவீங்களான்ட்டு. அப்ப ரெட் அலர்ட்னு சொன்ன உடனே அத்தனை அமைச்சர்களும் அந்தந்த இடத்துல உள்ள ஒரு வார் ரூம் ரெடி பண்ணி அங்க இருந்து என்னெல்லாம் தயார் பண்ணணுமோ அதை தயார் பண்ணிருக்கணும்ல. ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. தமிழ்நாடு அதாவது இப்ப நம்ம இவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அங்க வந்து பாராளுமன்றத்துல சொல்றாங்க, பன்னெண்டு பெட்டாலியன் நாங்க இங்க இருந்து அனுப்பிச்சிருக்கிறோம் என்டிஆர்எஃப் டீம்னு சொல்லிட்டு. அவங்க போய் இறங்கிட்டாங்க சார். அவங்க வெளியூர்காரங்க, உள்ளூர்காரங்க வழிகாட்டுறதுக்கு அங்க இங்க இருக்கிறவங்க இருந்திருக்கணுமா இல்லையா அதிகாரிகள்? அவர்கள் கூட அங்க ரீச் ஆக முடியல அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். புதுக்குடியில எண்ணூறு பேர் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் வந்து ரெண்டு நேரம் சமைச்சு சாப்பாடு போட்டு அவர்களை வந்து அதற்கு பிறகுதான் ஹெலிகாப்டரே போய் ரீச் ஆக முடிஞ்சிருக்குது.
அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா மொத்தமே இருபத்தஞ்சு குடும்பங்கள் தான் இருக்குதான். ஒரு சின்ன கிராமம். அவங்க ஒவ்வொருத்தர் வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு கோயில்ல வச்சு சமைச்சு அந்த பயணிகளுக்கு வந்து ட்ரெயின்லயும் போய் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அந்த கிராமத்துக்கு வர்றாங்களோ அவங்கள வந்து கோயில்ல வந்து தங்க வச்சு இவ்வளவும் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்கள் தான் இன்னைக்கு வந்து அவங்களே அவங்க வந்து உதவி செஞ்சுக்கிறாங்க. அரசாங்கம் வந்து சுத்தமா அங்க வந்து உதவியை பெருசா செய்யல. அவங்க நிறைய செஞ்சது என்ன அப்படின்னா ஷூட்டிங்.
சார் செஞ்சிருக்காங்க சார், உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல சார், செஞ்சிருக்கிறாங்க.
சோ நான் கூட
மாரி செல்வராஜ் போன் பண்ணி சொன்ன உடனே எங்கள் பகுதியில வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொன்ன உடனே ஓடி வந்து அமைச்சர் பாக்குறாரு. அவர் சொல்றாரு, நான் இந்த ஊர்ல பிறந்தவன், நான் போன் பண்ணேன் எங்க ஊரு பாதிக்கப்பட்டிருக்குன்ட்டு, உடனடியாக அமைச்சர் வந்தார்னு. நீங்க ஒரு திரைப்பட இயக்குனர், அவர் ஒரு நடிகர், அமைச்சர், இளவரசர் அத்தனை தொகுதி வச்சிருக்கிறவங்க உங்களுக்கு வருவாங்க.
இல்ல இல்ல இதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க சொல்லக்கூடிய இளவரசர், இதுக்கப்புறம் இளவரசர்லாம் சொல்றதை விட்டுருங்க, அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு முன்னாள் நடிகர், அவருக்கு யாராவது எழுதி கொடுத்து டைரக்ட் பண்ணாதான் அவரால் எதையுமே பண்ண முடியும். சோ அது என்ன ஆச்சுன்னா, அந்த பழக்க தோஷத்துல இந்த மாதிரியான ஒரு டிசாஸ்டர் நடந்த இடத்துக்கு போறாரு. அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாரா, யாராவது வந்து அதிகாரிகளோட வந்து கோஆர்டினேட் பண்ணியிருப்பாரா? அவர் வந்து ஒன்லி நடிப்பு தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கக்கூடிய துரைமுருகன் மாதிரியான அமைச்சர்கள் போயிருக்கணும், மத்த அமைச்சர்கள் போயிருக்கணும். இவர் போறாரு, இவருக்கு என்ன தெரியும், இவருக்கு ஃப்ரீக்வெண்டா தெரிஞ்ச ஆள் யாரு, இவர் பாக்குற ஆள் யாரு, இவர் யார் எழுதி கொடுத்தா நடிப்பாரு, அந்த மாதிரி ஒரு டைரக்டரை கூட்டிட்டு போயிட்டாரு. பின்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா அப்படின்னு சொன்னாதான் அவரால் எல்லாமே பண்ண முடியும். அதுக்காக ஒரு டைரக்டரை வந்து கூட்டிட்டு போனாரு. சி இவங்க இப்படி பண்றாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா, நான் அந்த இப்போ இந்தியால இருக்கிற நேரத்துல அவருடைய பாத யாத்திரையில நான் வந்து கலந்துக்கிட்டேன். சோ அதை பத்தி நம்ம வந்து ஒரு தனியா ஒரு வீடியோ போடணும். அதாவது அதை பத்தி பேசணும்னா நீங்க வந்து மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படியான ஒரு புரட்சி ஒரு யாத்திரை அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு புண்ணிய யாத்திரையும் அதுல நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்றது எனக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு அருள் அப்படின்னே நான் சொல்லுவேன். அவர் என்ன பண்றாருன்னா, அடுத்த நாளும் வந்து எங்களுக்கு வந்து அந்த யாத்திரை ஸ்கெடியூல் இருந்தது. அன்னைக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டாரு. இம்மீடியட்டா சாலை மார்க்கமா சொல்லிட்டாரு, என்ன நடக்குதோ இல்லையோ நான் வந்து நாளைக்கு காலையில அங்க போய் நிக்கணும் அப்படின்னு. அந்த அஃபெக்ட் ஆன ஏரியால போய் நின்று ஒவ்வொரு இடமா போய் பார்த்து எல்லா உதவிகள் அவரால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, அதாவது அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக, அவர்களுடைய நண்பர்கள் மூலமாக, அவர் நடத்தக்கூடிய வீ the leader foundation மூலமாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா இடத்துல இருந்தும் கோஆர்டினேட் பண்ணி எல்லா உதவிகளும் வந்து செய்யறாரு. ஸோ இதுதான் ஒரு தலைவனுக்கான ஒரு அழகு, ஒரு மக்களை வந்து எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஆக்டிவா வந்து செயல்பட்டாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு இன்னைக்கு வந்து தெளிவா தெரியுது, யார் வந்து ஆட்சி செஞ்சா நல்லா இருக்கும், யார் கையில நம்ம ஆட்சியை கொடுத்துட்டு இந்த கஷ்டத்தை படுறோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கு.
சார், தூத்துக்குடி எம்எல்ஏ ரெண்டு நாளா வரவே இல்லை, வெளியில வரவே இல்லை. திருச்செந்தூர் நீங்க சொன்னவரை அவரை போய் மீட்கக்கூடிய, அப்போ நீங்க ஆஹ் இந்த மக்கள் தங்கக்கூடிய இடங்கள்ல நீங்க பாதுகாப்பு மையம் எங்க சென்டர் போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா உங்களால மக்களை அணுகி இருக்க முடியும். நீங்க வீட்டுல சேஃபா இருந்ததுனால தானே உங்களை மீட்கிறதுக்கு மீட்பு படையினர் வர வேண்டிய நிலைமை வந்துச்சு. யோசிச்சு பாருங்க. அதுதான் இப்ப நம்ம சொல்றோம். ஒருத்தர் வந்து மக்கள் கூட இருக்கிறாரு, இன்னொருத்தங்க காணாம போறாங்க. திருநெல்வேலி மேயர் இன்னொரு இடத்துல வந்து மாநாடு நடக்கிறதுக்கு தண்ணி ஊத்த போனேங்கிறாரு, மக்கள் எல்லாரும் திருநெல்வேலி மேயரை காணுங்கிறாங்க. நான் இன்னொரு வீடியோ கூட பார்த்தேன். ஒரு அமைச்சர் போறாரு, அவர் காரை வழிமறிச்சு சொல்றாங்க, எங்க ஊர் உள்ளுக்குள்ள ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு, தயவுசெய்து ஊரை வந்து பாத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பின்னால இருந்து அவ்வளவு சத்தம் போடுறாங்க, வழிய மறிக்காதீங்க, முதல்ல நகர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்வதை சட்ட கூட பண்ணாம ஒரு காருடைய விண்டோவை கூட இறக்கி விடாம போற ஒரு நிலைமைய பாக்குறோம். இதுதான் இன்னைக்கு இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியலா இருக்குது. தமிழகம் தனி, நாங்கெல்லாம் திராவிடர்கள், நாங்கெல்லாம் இது திராவிட மாடல் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஊருக்குள்ள போகக்கூடிய ஒரு நிலைமை கூட இல்லாமல் என்டிஆர்எஃப் வந்த பிறகும் கூட அவர்களுக்கு இந்த இடம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு இதுதான் அப்படின்னு சொல்லக்கூட இடம் இல்லாம நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு அம்மா ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஹெலிகாப்டர்ல வந்து மீட்டு மதுரை ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இது எல்லாம் இன்னைக்கு மத்திய அரசு உங்களுக்கு தேவைப்படுது.
மத்திய அரசு வந்து இவங்க உதவி கேட்கிற வரையும் வெயிட் பண்ணவே இல்லை. அதாவது இவர் சும்மா இவர் வேற ஏதோ வேலைக்காக டெல்லிக்கு போனாரு, மக்களுடைய அந்த கோவத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, உடனே வந்து நான் உதவி கேட்க தான் போனேன் அப்படின்னாரு. இந்த உதவியை கேட்கறதுக்கு நீங்க போக தேவையில்ல. மத்திய அரசு வந்து இவங்கள மாதிரி நாங்க வந்து தனி Tamil Nadu, Tamil Nadu வந்து தனி அந்த மாதிரி எல்லாம் பேசுறதே இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டிசாஸ்டர் நடக்குது அப்படின்னா மத்திய அரசு பல முனைகள்ல வந்து அதை வந்து பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சோ அதை சீரியஸ்னஸ புரிஞ்சு இம்மீடியட்டா வந்து நீங்க சொன்னீங்க பன்னெண்டு பெட்டாலியன் வந்து அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னு, விமானப்படை அந்த ஹெலிகாப்டர்ஸை வந்து கொடுக்குறாங்க, எல்லா உதவிகளும் வந்து அவங்க செஞ்சுட்டாங்க.
Coastal area sir, coastal Rameswaram, ராமநாதபுரத்துல இருந்து போட் எல்லாம் வந்து அவர்கள் வந்து ரெஸ்கியூவுக்கு உள்ளுக்குள்ள போறாங்க. ஏன்னா ஆக்சுவலா வந்து தூத்துக்குடி சைட்ல நிறைய போட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனா அவ அது எல்லாமே அவங்களால ரீச் பண்ண முடியாத நிலைமை போயிட்டு ராமேஸ்வரம் ராமநாதபுரம் சைட்ல இருந்து போட்ல உள்ளுக்குள்ளார வந்து அவங்க இவங்களை ரெஸ்கியூ பண்றாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு கடலோர காவல் படையாக இருக்கட்டும், என்டிஆர்எஃப் ஆக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், அத்தனையும் மத்திய அரசு இவங்களுக்கு செஞ்சிருக்குது. ஆனால் நீங்க வந்து பேட்டிகள்ல பார்க்கும்போது சொல்றாங்க, வாய் கூச்சமே இல்லாம பிரதமர் வந்து பாக்கலன்றாங்க. ஐயோ, உங்க அமைச்சர்களே பத்து பேரு நீங்க உட்கார்ந்து இண்டி கூட்டணியில உட்கார்ந்து இருக்கிறீங்க, நீங்க வந்து பிரதமர் இதுக்கு வரலன்னு சொல்றீங்க. ஆனால் பிரதமர் இதை கேட்ட உடனே என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை உதவிகளையும் உடனுக்குடன் அங்க போய் நிக்குது. இன்னும் அதுல வந்து ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. நிவாரண முகாம்கள்ல தங்க வச்சிருக்கிறாங்க. சேவா பாரதி, நீங்க அண்ணாமலை சார் சொல்லும் பொழுது சொன்னீங்க, அண்ணாமலை சார் அவர்களுடைய team we the leaders foundation, Seva பாரதின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ் ஓட இன்னொரு இயக்கம். அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த மழை வந்ததுன்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துல இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து பொருட்களை எடுத்துட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க.
இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட பல இடங்கள்ல வந்து அதெல்லாம் கலெக்ட் பண்ணி பேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நேரடியா மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றதான் வந்து அண்ணாமலையும் அவருடைய டீமும் வந்து பண்றாங்க. ஆனா இவர்கள் பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விளம்பரம், எங்க போனாலும் வந்து ஒரு போட்டோ ஷூட் எடுக்கணும், ஒரு ரெயின் கோட்டை போட்டுருவாங்க. ஆனா அவங்க போற இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்காது, தண்ணி இருக்காது.
சார், விளம்பரத்துக்கு கிடைச்ச அடியோடைய எக்ஸாம்பிள் தான் வந்து நிதிஷ்குமாருடைய மீட்டிங்ல நடந்தது.
ஹிந்தி தெரியாது போடான்னு நீங்க பனியன் போடலாம். பத்திரிகையாளர்ன்ற போர்வையில ஒரு உட்கார வச்சு அவங்களுக்கும் ஹிந்தி தெரியாது போடான்னு நீங்க டி ஷர்ட்டை போட்டு வச்சு பேச வைக்கலாம். ஆனால் அத்தனை பேர் இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங்ல அவ்வளவு பெரிய கட்சிகள் நாங்க தான் இங்க முன்னிலையில அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்தி கூட்டணிக்கே நாங்க தான் காரணம், திராவிட மாடலை இந்தியாவே ஃபாலோ பண்ண போகிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த இடத்துல இன்னும் ஏன் வந்து ஒரு அடிமைக்காரங்களோட மொழியை நீங்க ஃபாலோ பண்றீங்க? ஒரு இந்தியாவுடைய, அதாவது அமித்ஷாவோ இல்ல மற்றவர்களோ பேசும் பொழுது இந்தியாவினுடைய இன்னொரு மொழி வந்து ஹிந்தின்னு சொல்லும் பொழுது ஏத்துக்காதவர்கள் இவர்களோட கூட்டணி, இந்த கூட்டணிக்கு ஃபர்ஸ்ட் அடித்தளம் போட்டவரே நிதிஷ்குமார் தான்.
இது வரைக்கும் அதுக்காக யாருமே ரியாக்ட் பண்ணல. அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு அம்மா வந்து கோவால போனாங்க, அங்க வந்து என்ன ஹிந்தியில கேட்டாங்க அப்படின்ன உடனே முதல்வர் வந்து ட்வீட் எல்லாம் போட்டாரு. இன்னைக்கு முதல்வரையே நேரடியாக காரி துப்புறா மாதிரி, நான் இந்த இந்த வார்த்தைகளை யூஸ் பண்றேன் அப்படின்றதுக்கு நானே வருத்தப்படுறேன், இந்த செருப்பால் அடிக்கிற மாதிரி சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து இந்தியர் தானே, Tamil Nadu இந்தியால தானே இருக்கு, நீங்க எல்லாம் போய் ஹிந்தி படிங்க. அதாவது இந்த திராவிட தலைவர்கள் முதல்ல ஹிந்தி படிக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க நாளைக்கு ஹிந்தி கூட்டணியில போனாலும் இருந்தாலும் ஹிந்தி தெரியல அப்படின்னா இவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வந்து சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க. யாராவது பேசுறாங்களா பாருங்க, இது வரைக்கும் ஒருத்தருமே வந்து அதை பத்தி பேசவே இல்லை. அவர்கள் பேசாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
சார் இதுதான் இவர்களுடைய அரசியல் சார். இதை வந்து இவ்வளவு இத இவங்க இவ்வளவு மோசமா இதை கையாளுறாங்களா? இன்னொரு சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா காசி தமிழ் சங்கமம் டூல நம்மளுடைய பிரதம மந்திரி பேசுறத இமீடியட்டா டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வர மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தமிழகத்திலிருந்து போன மக்களுக்கு கொடுக்குறாங்க. நான் ஹிந்தியில பேசுறேன், உனக்கு ஹிந்தி தெரியாது, அப்போ எப்படி ஒரு விஷயத்தை பாசிட்டிவா அவங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க பாருங்க. நீ வந்து தெரியாது போடான்னு சொல்றீங்க, ஆனா உனக்கு தெரியாட்டி பரவாயில்ல, ஆனால் நான் சொல்கிற செய்தி உன்னை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை முதல் முறையாக பப்ளிக் மீட்டிங்ல உபயோகப்படுத்தி செய்தி போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுல கவனமாக மத்திய அரசு இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
காசி தமிழ் சங்கமம்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. இவ்வளவு நாள் இவனுங்க எதை வச்சு அரசியல் பண்ணானுங்களோ அதை எல்லாத்தையும் சுக்கு நூறா அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஏதாவது தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தமிழுக்காக இவங்க இது வரைக்கும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பதினாறு மொழிகள்ல வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. பத்து இந்திய மொழிகள், ஆறு ஐரோப்பிய மொழிகள். நீ தமிழை வளர்க்கிறவனா இருந்தா, உண்மையிலேயே தமிழ் மீது பாசம் பற்று இருக்கிற ஆளா இருந்தா திருக்குறளை யார் உலக அளவுல கொண்டு போயிருக்கணும்? இத பத்தி எதுவுமே பண்ணல. ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பண்ணியிருக்கிறாரு, பாரத பிரதமர் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இந்த தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ற ஏஐ டெக்னாலஜி மூலமா அந்த லைவா பண்ணாங்க பாருங்க. இதுக்கப்புறம் இவங்க இந்திய பத்தி பேசவே முடியாது. ஏன்னா இதற்கப்புறம் பிரதமர் தமிழகத்துல பேசும்போது அவர் பேச பேச மக்கள் வந்து நேரடியா தமிழ்லயே கேட்க போறாங்க, அவருடைய அதே குரல்ல கேட்க போறாங்க. சோ இதற்கு முன்னாடி என்னன்னா அவர் வந்து பேசுவாரு, யாராவது ஒருத்தர் வந்து அதை மொழிபெயர்ப்பு செய்வாங்க.
பட் அதுல வந்து அந்த உண்மையான அந்த உணர்ச்சி, அந்த உணர்ச்சி பூர்வமான அந்த வார்த்தைகள், பேச்சு எல்லாம் இருக்காது. ஆனா இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பிரதமர் தமிழகத்துக்கு வரும்போது தமிழ்லேயே பேசுவார், மக்களோட டைரக்டா வந்து லிங்க் பண்ண முடியும், அந்த கனெக்ஷன் இருக்கும். சோ இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து இவங்களுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு.
நீங்க சொன்னீங்க சார், திருக்குறளை உலக அளவுக்கு அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு. இவர்கள் எடுத்துட்டு போனாங்க சார். எங்க தெரியுங்களா? பாராளுமன்றத்துல பெரியாரை எடுத்துட்டு போனாங்க. எந்த திருவள்ளுவரை திருக்குறளை இழிவாக பேசினாங்களோ அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சு அத்தனை பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வெளியில வந்து ஒரு வயதிற்கு கூட மரியாதை இல்லாமல், ஒருவர் வகிக்கின்ற பொறுப்புக்கு கூட மரியாதை இல்லாம ஒரு வைஸ் பிரசிடென்ட்ட அவ்வளவு அநாகரீகமாக, நாகரீகத்துக்கும் திமுகவுக்கும் இல்ல இண்டி கூட்டணிக்கும் சம்பந்தமே இல்லைன்றது இன்னொரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்க படிச்ச படிப்பு, நீங்க இருக்கக்கூடிய பொறுப்பு, வதிக்க வகிக்கக்கூடிய பதவி எதுக்குமே சம்பந்தம் இல்லாமல் நாடாளுமன்ற வளாகத்திலேயே அவரை வந்து ஒருத்தர் கிண்டல் பண்ணி அவ்வளோ மிமிக்ரி பண்ணி நடை உடையோட பேசுறாரு. அதை இவர்தான் வருங்கால வரக்கூடிய பிரைம் மினிஸ்டர்னு கனவு கண்டுகிட்டு இருக்கிற ஒருத்தர் வீடியோ எடுத்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. யாரு என்ன சொல்லி இருந்திருக்கணும்? இதெல்லாம் அநாகரீகம், நீ செய்யாத, அவர்கள் எப்படி இதை நடத்துகிறார்களோ நாம சட்டப்பூர்வமாக இதை அணுகணும்னு சொல்லித்தர வேண்டிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க அதை விட அநாகரீகமாக அங்க நடந்து கொள்றத பாக்குறோம். இதுதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மெச்சூரிட்டி லெவல். அதாவது இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு தூரம் மத்திய அரசையும் அங்க இருக்கக்கூடிய நபர்களையும் நீங்க கேலியும் கிண்டலும் ட்ராலும் பண்ணா கூட அவர்கள் தொடர்ந்து மக்களை ரீச் ஆகுறதுல மிக கவனமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவர்களுடைய செயல் திட்டங்களாக இருக்கட்டும், அங்க நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், செயல்படுத்துற முறையாக இருக்கட்டும், அது ஒரு மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு பேசு பொருளா இருக்குது. கண்டிப்பாக நீங்க சொன்ன மாதிரி நீங்க மட்டும் சொல்லல சார், நம்முடைய திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாரு, வந்து modi மட்டும் தமிழ் பேசினாருன்னா ஒரே தடவையில தமிழகத்திலேயே ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. அவருடைய வாய் முகூர்த்தம் எதுல பலிக்குதோ பலிக்கலையோ கூடிய விரைவில் Tamil Nadu ல அது பலிக்கும். ஏன்னா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ் கிட்டையும் modi போகத்தான் போறாரு. அவர் பேசுவதை மக்கள் நம்புகிறார்கள். இப்ப இத்தனை நாள் அட்லீஸ்ட் இந்த லாங்குவேஜ்லயாவது ஒரு பேரியர் இருந்தது, இனிமேல் அதுவும் இருக்காது. அதை எடுத்துட்டு போற முயற்சியில தொடர்ந்து Annamalai அவர்கள் அவ்வளோ நீங்க பார்த்திருப்பீங்க, போக முடியாத இடங்கள்ல எல்லாம் நடந்து போய் சேர்த்திலையும் சகதியிலையும், ஏன்னா இன்னைக்கு அவர் எந்த அரசு பொறுப்புலையும் இல்லை, எந்த அதிகாரத்திலையும் இல்லை, எந்த பதவியும் அவருக்கு இல்லை. வெறும்ன அவர் ஒரு கட்சி தலைவர், அவ்வளவுதான், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். இன்னைக்கு காங்கிரஸ் எந்த இடத்துல இருக்கு, அவங்களும் ஒரு தேசிய கட்சி தானே. தமிழகத்தில் உள்ள வெள்ள நிவாரணத்தில் கம்யூனிஸ்டுகளுடையோ காங்கிரசினுடையோ பங்கு ஏதாவது ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வழியில இருக்குதான்னு பாருங்க. ஆக்சுவலா நீங்க ஸ்ரீவைகுண்டம் எங்களோடது பாதிக்கப்பட்ட பகுதி, ஆனால் அங்க வின் பண்ணது ஒரு கம்யூனிஸ்ட், அங்க அவர்கள் போகவில்லை. அந்த இடத்துல சேவா பாரதியும் அந்த இடத்துல அஹ் bjp யும் போய் நிக்குது அப்படின்னு சொன்னா இவர்கள் மாற்றத்திற்கானவர்கள், ஓட்டுக்கானவர்கள் இல்ல அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வரக்கூடிய நாட்கள்ல இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்ப உங்க கூட யார் நிக்க போறாங்க அப்படிங்கிறத நீங்க காசை வச்சு முடிவு பண்ணாம ஓட்டு, உங்களுடைய ஓட்டுத்தால் மட்டும்தான் அந்த மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத அவர்கள் உணர வேண்டிய தருணம் சார் இது. ஏன்னா ஒவ்வொரு மந்திரியா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஊழல் வழக்குல உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல நிச்சயமா நிச்சயமா. அதாவது நீங்க வந்து இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து மந்திரிகள் போல எம்எல்ஏக்கள் போல அப்படின்றத சொன்னீங்க. ஆனா மக்கள் சொல்றாங்க அவர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கவுன்சிலர்ஸ் கூட போல. சோ இதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா Annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்புள்ள தமிழனா, ஒரு பொறுப்புள்ள தலைவனா, மக்களுக்கான ஒரு தலைவனா அவர் வந்து அன்னைக்கு முன்னாடி நாள் பாத்தீங்க அப்படின்னா கடலூர்ல இருக்கிறார். அன்னைக்கு நைட்டு வந்து பதினோரு மணிக்கு அந்த மீட்டிங்கை முடிச்ச உடனே சொல்றார், நாளைக்கு காலையில நான் வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி போயே ஆகணும் அப்படிங்கிறார். ஏன்னா அந்த அவங்க நிறைய அந்த செக்யூரிட்டி அப்ரூவல்ஸ் அதெல்லாம் வேற இருக்கு. இருந்தாலும் எது என்ன நடந்தாலும் சரி சாலை மார்க்கமா நான் வந்து போறேன், ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளுடைய அந்த பாத யாத்திரையை வந்து நீங்க போஸ்ட்போன் பண்ணுங்க, மக்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த நேரத்துல நான் வந்து பாத யாத்திரை போறது முக்கியம் இல்லை, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நான் வந்து உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக போறாங்க. ஆனா மக்கள் பணத்தை சுரண்டி மக்களுடைய வரி பணத்துல சொத்து சேர்த்த அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு வந்து என்ன நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இதற்கு முன்னாடி வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வந்து கோர்ட்டால் தண்டனை விதிக்கப்பட்டவர் அப்படின்னாங்க. இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கத்துல திமுகவினுடைய ஒரு மூத்த அமைச்சருக்கு மூன்று ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா அந்த சொத்து குவிப்பு வழக்கு தான். இதே வழக்கை இவங்க ஆட்சிக்கு வந்தப்ப மூடி மறைக்க பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து அதாவது அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொல்லும் அப்படின்னுவாங்க. தெய்வத்தை எதிர்க்கக்கூடிய இவர்களுக்கு தெய்வம் வந்து உடனே உடனே அந்த எஃபெக்டை வந்து காமிச்சிட்டே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
சார், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து ஒரு ஆளுநராக சட்டசபைக்குள் வந்தவரை பார்த்து அவ்வளவு அநாகரீகமா வெள்ள போயான்ற மாதிரி கையை காமித்ததற்கு கடவுள் அவர் சட்டமன்றத்துக்குள்ள நுழைய முடியாத அளவிற்கு ஒரு தண்டனை இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தண்டனை இன்னும் அப்பீலுக்கு போறாங்க. என்ன நடந்தாலும் நடக்கட்டும், அது வந்து கோர்ட்டும் மற்றவர்களும் தார்மீகமாக நமக்கு அதை பார்க்கும் பொழுது கடவுள் மேல இன்னும் நம்பிக்கை வருது, கோர்ட்டு மேல நமக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வருது. நமக்கெல்லாம் ஒரு கவலை அப்படின்னு சொன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழியான பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு மிகப்பெரிய கவலை இருக்குது, ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன ட்ரெஸ் போட்டுக்கணும்ட்டு. அங்க நிரந்தரமாக பள்ளி கட்டிடங்கள் இல்ல, பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்க, பதினஞ்சாயிரம் ஆசிரியர் வேகன்சி இருக்குது. டெட் எழுதிட்டு மக்கள் வந்து போஸ்டிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன வேணா செய்யுங்க, டீச்சர்ஸ் நீங்க சுடிதார் போட்டுக்கலாம், ஆஹ் வந்து உங்களுக்கு என்ன ஆடை வசதியா இருக்கோ போட்டுக்கலாம்னு ஒரு இந்த நேரத்துல ஒரு பகுதியில மழை வந்து Chennai முழுக்க அடிச்சு துவச்சு இன்னைக்கு சவுத் சைட்ல அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைகளுடைய பாட புத்தகங்கள்ல இருந்து ரெக்கார்ட்ஸ்ல இருந்து அத்தனையும் பறி போயிருக்குது. பள்ளிக்கூடங்கள் எல்லாம் முகாம்களாக மாறி இருக்குது. இன்னும் எத்தனை நாள்ல நிலைமை திரும்பி அங்க வந்து கிளாஸஸ் ரெகுலர் கிளாஸஸ் ஆரம்பிக்கும் தெரியல. அதை பற்றின சிந்தனை கொஞ்சம் கூட இல்லாம டீச்சர் என்ன உடை உடுத்தலாம்னு நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தன் உள்ளத்தனது உயர்வுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எண்ணம் அந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய வாயில வரக்கூடிய வார்த்தைகள் மூலமா நீங்க வந்து சொல்றீங்க அப்படிங்கிறதுதான் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, தமிழகத்திற்கு எந்த இந்த சனி பெயர்ச்சி நம்ம பேசிட்டு இருக்கிற ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது, தமிழகத்திற்கே இது சனி பிடிச்ச காலமாக ஆரம்பிச்சு ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் இரண்டாண்டு காலம் நாம இத கடந்து போக வேண்டியது இருக்குது.
தமிழக கல்வித்துறைக்கு பிடித்திருக்கக்கூடிய இதை பத்தி என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா நீங்க சொன்ன அந்த ரெண்டு அமைச்சரும் அவங்களுடைய திங்கிங்க பாருங்க. அதாவது ரெண்டு பேருமே ஒரு பொறுப்பான அமைச்சர்கள், கல்வித்துறை, உயர்கல்வித்துறை. இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குற்றவாளி. சோ அவர் வந்து எப்படி நீங்க சொன்னீங்க சட்டசபையில வந்து எப்படி நடந்துகிட்டார் அப்படின்னு, அது மட்டும் இல்ல, ஓசில தானே போற, ஓசி தானே, ஓசி தானே. இன்றைக்கு அவருக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தண்டனையினால பாத்தீங்கன்னா ஓசியா சாப்பாடு கிடைக்கும், ஓசியா அகாமடேஷன் கிடைக்கும், எல்லாமே ஓசி தான். சோ இதுக்கப்புறம் அவர் ஜெயில போனாருன்னா ஓசி தானே, அவர் என்ன காசா கொடுக்க போறாரு? தான் சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு அகாமடேஷன் பே பண்ண போறாரா? சோ ஓசி ஓசின்னு மக்களை சொன்ன இவருக்கு இன்றைக்கு ஜெயில்ல வந்து ஓசியா சாப்பாடு கிடைக்கும், ஓசியா அகாமடேஷன் கிடைக்கும், ஓசியா தான் எல்லாமே கிடைக்க போகுது. ஆனா அந்த பணம் ஓசி பணம் இல்ல, எல்லாமே நம்ம கொடுக்கக்கூடிய பணம். ஆனா இவங்க வந்து பஸ்ல வந்து பெண்களுக்கு இலவசம்னு சொல்றாங்க. இலவசம்னா இவங்க அப்பன் வீட்டு பணம் இல்ல, அமைச்சர் அப்பன் வீட்டு பணமோ இல்ல முதல்வர் அப்பன் வீட்டு பணமோ இல்ல, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இலவசம் அப்படிங்கிறது நாம கொடுக்கக்கூடிய வரி பணம் தான். இதை வந்து மக்கள் தான் உணரணும். நிச்சயமா இதை வந்து உணர்றாங்க அப்படின்றத நான் பிராக்டிக்கலா பார்க்க முடிஞ்சது. Annamalai அவர்களுடைய அந்த பாத யாத்திரையில மக்களுடைய உணர்வை வந்து நேரடியா பார்த்து அவர்கள் பேசக்கூடியதை நேரடியா கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல மக்கள் நிச்சயமாக சிந்தித்து செயல்படுவார்கள். Annamalai கை காமிக்கக்கூடிய நல்ல ஒரு தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.